ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாட்டுக்கோழிங்க வந்து அதிகமாக வளர்க்குறவங்களும் சரி தான், கம்மியாக வளர்க்குறதாலும் சரி தான், ஒரு நாட்டுக்கோழி வந்து வெயிட்டை வந்து எப்படி அதிகரித்துன்னு நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்கும். அந்த டவுட்டில் இந்த வீடியோவில் வந்து தெளிவான விளக்கத்தை வந்து நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம வியூவர்ஸ் யாருன்னா பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம கீழே வந்து கீழே red colour button, subscribe button இருக்கும், அதை அமுக்கிடுங்க. அதுக்கப்புறம் அதை அமுக்கின பிறகு ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் அமுக்கிடுங்க. இப்போ வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டுக்கோழியை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து புரோட்டீன் அதிகமாகவே தேவைப்படும். ஏன்னா நம்ம அன்றாட தீனியில் வந்து நம்ம அரிசி மட்டும் தான் போட்டிருப்போம். ஆனால் நம்ம அரிசியை வந்து தவிர்க்கணும். அரிசிக்கு பதில் என்ன பண்ணுறதுன்னா, நம்ம இந்த மாதிரி செல்லியை உற்பத்தி பண்ணி செல்லியை வந்து கோழிக்கு போடுறது மூலிமா அதிகமான புரோட்டீன் வந்து கோழிக்கு கிடைக்கும். அதனால் கோழி வந்து எடை கூடுறதுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. இந்த செல்லியை வந்து எப்படி உற்பத்தி செய்வதுன்ட்டு கீழே லிங்க் இருக்கும், அதில் போய்ட்டு நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த செல்லிங் வந்து கோழி குஞ்சு கொடுக்குறது மூலிமா கோழி குஞ்சு சீக்கிரமாக வளரும், அதுக்கேற்ற மாதிரி வெயிட்டையும் போடும், வே வெயிட்டு போடும். நம்ம அதிகமாக கோழி குஞ்சுகளுக்கு அதிகமாகவே நம்ம வந்து அரிசி மட்டும்தான் கொடுத்துட்டு இருப்போம். அது வந்து வெறும் நான் மாவு சத்து தான். அதனால் பார்த்திங்கன்னா கோழிக்கு வந்து போதுமான எனர்ஜி தரவே தராது அந்த அரிசியை. அது மட்டும் இல்லாமல் அரிசி வந்து கொஞ்சம் கடினமானது, அது லேட்டாக செரிமானம், அவ்வளோ சீக்கிரத்தில் செரிமானம் ஆகாது, கொஞ்சம் லேட் எடுத்துக்கும். ஆனால் நம்ம இந்த மாதிரி செல்லியில் உற்பத்தி பண்ணி போடுறது மூலிமா கோழி குஞ்சுகளுக்கு வந்து எளிய சீக்கிரமாகவும் ஜீரணமாகவும் புரோட்டீன் அளவில்லாத புரோட்டீன் வந்து இந்த செல்லியில் இருக்குது. நீங்கள் இந்த செல்லி வந்து உற்பத்தி பண்ணுறது மூலிமா செலவே இல்லாமல் உற்பத்தி பண்ணி மூலமாக உங்களுக்கு வந்து கோழி வந்து சீக்கிரமாக வளர்ச்சி அடையும், உங்களுக்கு வெயிட்டும் போடும். இது கூட என்னென்ன சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து முக்கியமாக வந்து கம்பு கம்பு போடுவீங்க. கம்பு, சோளம், கேழ்வரகு, அனைத்து தானிய வகை இதெல்லாம் நீங்கள் வந்து கருவாடும் சேர்த்து முட்டைலாம் சேர்த்து நீங்கள் வந்து ஒரு கடையில் வா வாங்கி அந்த மாதிரி பண்ணுறதாலும் சரி, நீங்கள் அதை வாங்குறத வந்து முதல்ல தவிர்க்கணும். அதெல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து வீட்டை வீட்டை அரைச்சி அதை மிக்ஸ் பண்ணி போடுறது தான் பரவாயில்ல. ஏன்னா நீங்கள் கண்கூடாக பார்த்து இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி போடுறதுனால உங்களுக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்கும். இதை போடுறதுனால கூட கோழி வந்து வெயிட் அதிகமாக உலர்த்து, உங்களுக்கு வெயிட் கோழி அதிகமாக வேணும், அதிகமாக எனக்கு வெயிட் நாட்டுக்கோழிக்கு வந்து வெயிட் அதிகமாக உழணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நான் அரிசியை வந்து ஒரு வேளை போட்டுட்டு நீங்கள் இந்த செல்லி உற்பத்தி பண்ணி கன்ஃபார்மாக போடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நாட்டுக்கோழி வந்து வெயிட் வந்து அதிகமாக விழும். இப்போ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த அப்போ இந்த தீவனம் போட சொல்ல நீங்கள் வந்து முருங்கைக்கீரை கொடுக்கலாம் கோழி குஞ்சுகளுக்கு. ஏன்னா கோழிக்கு வந்து கீரை வகை ரொம்ப தேவைப்படும், புரோட்டீன் அதிலே இருக்குது. அதனால் அதையும் நீங்கள் வந்து முருங்கைக்கீரை நீங்கள் வந்து அதை கொடுத்து பழகணும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து முருங்கைக்கீரை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது சாப்பிடாது. நம்ம வந்து அரிசி கூட அதை அப்படியே மேலே அரிசி இப்போ கொட்டுறோம்னா அரிசி மேலே தூவி விடுறது, அந்த கொத்தை உடச்சி கோழி எங்கெங்கே அதிகமாக கூடுமோ அந்த இடத்த தொங்க விட்றது, இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கோழி தன்னதாலே அது வந்து அந்த முருங்கை இலையை வந்து சாப்பிட்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. முருங்கை இலை வந்து சாப்பிட்டே ஆகணும் கோழி. ஏன்னா அதில் அவ்வளோ புரதச்சத்து, அவ்வளோ ஏகப்பட்ட சத்து இருக்குது. கோழிக்கு வந்து இது வந்து முருங்கை இலையை கொடுக்குறது மூலிமா புரோட்டீன் வந்து அதில் சீக்கிரம் வெயிட் போடுறதுக்கு கோழி வாய்ப்பு இருக்குது நூறு பர்சன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து கோழி குஞ்சுங்களுக்கு வளர்ந்த கோழி குஞ்சுங்களும் சரி தான், இல்லை ஒரு ரெண்டு நாள் பொரித்த கோழி குஞ்சும் சரி தான், இந்த மாதிரி செல்லியை உற்பத்தி பண்ணி போட்டிங்கன்னா கோழி சீக்கிரமாக வளர்ச்சி அடையும், சீக்கிரமாக வெயிட்டும் போடும் கோழி குஞ்சுங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அரிசி வந்து எப்படின்னா கம்பு கம்பு கேவுரு, சோளம், கருவாடு, முட்டை அனைத்து தானியத்திலும் போட்டு அரைச்சி நம்மளே ஆட் பண்ணி வீட்டை வச்சுக்கிறது தான் பரவாயில்ல. ஏன்னா நம்ம வந்து எப்போ வேணாலும் தேவை அரைச்சி நம்ம கண்கூடாக பார்த்து அதை கோழிக்கு போடுறது மூலிமா எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா கடையில் வரதில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஃப்ராடு பண்ணி கலப்படம் பண்ணி தான் வருது. நம்ம இந்த மாதிரி கடையில் வாங்கிறத தவிர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா பண்ணி போடுறது மூலிமா கூட உங்களுக்கு வெயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அதெல்லாம் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு காசு இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த செலவே இல்லாமல் செல்லு கரையானை உற்பத்தி பண்ணி நீங்கள் போடலாம். இந்த கரையான் எப்படி உற்பத்தி பண்ணுவது செலவே இல்லாமல் அப்படின்னு கீழே லிங்க் இருக்கும். அந்த லிங்கை தோண்டிங்கன்னா கரையான் எப்படி உற்பத்தி பண்ணுறதுன்னு உங்களுக்கு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் போய் பாருங்கள். இந்த நீங்கள் அந்த கரையான் கோழி குஞ்சுங்களுக்கு போடுறது மூலிமா கோழியும் விரும்பி சாப்பிடும், எடையும் அதிகமாக போடும். ஏன்னா நீங்களே பார்க்குறீங்க கோழி எப்படி சாப்பிடுதா இல்லையான்னு. ஏன்னா நான் அதை பற்றின இந்த அளவுக்கு செல்லி வந்து நான் உற்பத்தி பண்ணது, அதனால் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு செல்லி இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கோழி குஞ்சுங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோழி குஞ்சுங்களுக்கு வந்து தண்ணி வைப்பீங்க, அதிகமாக தண்ணி வைப்பீங்க. அந்த தண்ணிக்கு போகிற வெயிட் அதிகமாக போடணும்னா கோழிங்களுக்கு புண்ணாக்கு, மல்லாட்டை புண்ணாக்கு இருக்குங்க பார்த்தீங்களா, அது வந்து நீங்கள் வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக ஒரு ஈவினிங்காக போயிட்டு கொஞ்சம் கடையில் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு தேவையான நீங்கள் ஒரு கிலோ கூட வாங்கிட்டு வந்து அதில் குட்டி குட்டி குட்டியாக பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, உங்களுக்கு எந்த அளவுக்கு கோழி இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் தேவையானதை எடுத்துக்கணும். இப்போ ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டீங்கன்னா அது ஒரு மாதத்துக்கு ஒரு மாதமா ரெண்டு மாதமே அது யூஸ் ஆகும். நீங்கள் வந்து அதை வந்து குட்டி குட்டி பீஸாக உடச்சிக்கிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு கோழி இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் அந்த தண்ணியில் போட்டு ஊற வைக்கணும். இப்போ ஒரு அரை லிட்ரு தண்ணியில் கொஞ்சம் ஒரு நூறு கிராம் பீஸ் எடுத்து நூறு கிராம் ஐம்பது நூறு கிராம் பீஸ் எடுத்து அதை நல்லா ஊற வச்சிடணும். ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிட்டிங்கன்னா அது நல்லா வெடி காத்தால எழுந்து பார்த்தீங்கன்னா நல்லா குழ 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 குழன்னு அந்த தண்ணி ஆகிடும். நீங்கள் தண்ணிக்கு போல் இந்த தண்ணியை வச்சுன்னா கூட அது வந்து அதில் வந்து கடலையில் வந்து புரதச்சத்து அதிகமாக இருக்குதுல்ல, அதனால் வந்து கோழிக்கு வந்து வெயிட்டு கூடுறதுக்கு நல்ல ஒரு நூறு பர்சன்ட் வாய்ப்பு, நல்ல ஒரு புரதச்சத்து இருக்குது. அதனால் வெயிட்டு வந்து அதிகமாக கோழி போடும். இதை வந்து நீங்கள் பண்ணை மூலிமா வளர்க்குறவங்களும் சரி தான், வீட்டை நாட்டுக்கோழி ஒரு பத்து கோழி இருபது கோழி வச்சுருக்கவங்களும் சரி தான், இந்த புண்ணாக்கு தண்ணி குளுக்கிறது மூலிமா கோழி வந்து நல்லா வெயிட்டு போடும். நம்ம வந்து நல்லா காசு பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோழி வந்து எனி டைம் ஆக்டிவாக இருக்கணும்னா நீங்கள் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக கோழிகளுக்கு கொடுக்கணும். அரிசி முதல்ல தவிர்க்கணும் கோழிகளுக்கு. எப்போ எப்போனா ஒரு வேளை மட்டும்தான் கோழிங்களுக்கு அரிசி போடணும். மற்றபடி எல்லா டைமும் நீங்கள் சல்லியை போடலாம். அப்புறம் வந்து நீங்கள் புண்ணாக்கு வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த புண்ணாக்கு தண்ணியை அதை வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தான் வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து வச்சுட்டு இருந்தீங்கன்னா கோழிக்கு வந்து ப்ராப்ளமாக வந்துடும். ப்ரோட்டீன் அதிகமாக போச்சுன்னா கொழுப்பு அடைஞ்சிக்கிட்டு வேறு மாதிரி ஆகிடும். அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொ புண்ணாக்கு தண்ணி வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு நாள் வச்சா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வைக்க தேவையில்ல. அது மட்டும் இல்லாமல் கோழி வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும்னா நீங்கள் வந்து கீரை வகை இந்த கரையான் இதெல்லாம் சேர்த்துக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா அப்போ தான் கோழிங்க வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும், நல்லா வெயிட்டு விடும். நம்ம வந்து இதை செலவே இல்லாமல் பண்ணுறதுனால நம்மளுக்கு செல்லி வந்து அதிகமாக செலவே இல்லாமல் கிடைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. டைமும் சேவ் ஆகும், பணமும் சேவ் ஆகும், நம்ம அரிசி தீவனமும் கம்மியாகும். இந்த செல்லி உற்பத்தி பண்ணுறது மூலிமா கோழி வந்து இது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு வாரத்துக்கு கோழி குஞ்சு தான். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஆனால் நான் இந்த மாதிரி செல்லி வந்து அதிகமாக போடுறதுனால கோழி குஞ்சு நல்லா பூஸ்டிக்காக நல்லா தெம்பாக வளர்கிறாங்க. நான் வந்து என் கோழி குஞ்சுங்களுக்கு வந்து நான் தினமுமே செல்லி தான் போடுறேன். ஏன்னா கரையானை தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் நிறைய இடத்த இந்த மாதிரி கரையான் எப்படி ஒரு அந்த பானையெல்லாம் செட் பண்ணி செட் பண்ணி நிறைய வச்சுருந்தது. என் கோழிக்கு ஃபுல்லாகவே நான் வந்து கரையான் தான் போடுறேன்ப்பா.